மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மேல்கலவாய் டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியும் டேனி கல்வியியல் கல்லுரியும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து தேசிய அறிவியல் தினம் மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. டேனி பள்ளி இந்நிகழ்வில் பள்ளியின் தலைவர் டி. பாஸ்கரன் தலைமை தாங்கினார். பள்ளியின் செயலர் ஸ்டெல்லா குணசீலி முன்னிலை வகித்தார். கல்வியாளர் முனைவர் சக்திவேல் நோக்கவுரை ஆற்றினார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க செஞ்சி ஒன்றிய தலைவர் சு. தென்னரசு கண்காட்சியை துவங்கி வைத்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க செஞ்சி ஒன்றிய பொருளாளர் இளங்கோவன், பேராசிரியர் பாலு வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக ஆசிரியர் கயல்விழி அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். டேனி மெட்ரிகுலேசன் பள்ளியின் முதல்வர் ஜெ. மகாலட்சுமி நன்றி கூறினார். நிகழ்வை ஆசிரியர் கனிமொழி தொகுத்து கூறினார். பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஆர்வமாக தங்களது அறிவியல் செயல்திட்டங்களைச் சமர்ப்பித்தனர். கண்காட்சியை பெற்றோர்களும் பொது மக்களும் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.
அப்படின்னு.